அதான் சும்மா இருக்கிறே நீ.
எட்ரா கைய, எட்ரான்ற எட்ட கைய. ம் ஐயா, சென்னைக்கு போனீங்க, குமரனுக்கு பொண்ணு பார்த்துட்டு வர்றேன்னு தானே சொன்ன.
ம் ம் ஆமா.
ஆனா
என்ன அத்தா ஆனான்னு இழுக்கிற?
ஒண்ணுமில்ல, தேசியாச்சாரியார் பொண்ணு லட்சுமிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்த விஷயத்த என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டியே.
அதை ரகசியமா பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான் மறைச்சேன். ஏன்னா அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு உனக்கு நல்லா தெரியும். அதை நல்லபடியா முடிச்சு அந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு ஆசை. அதனால தான் உன்கிட்ட கூட சொல்லலை.
அப்படியா?
ம்,
ஐயா, நம்ம லட்சுமியை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றதா ஐயர் வீட்டம்மா விஜயா வந்து சொன்னாங்கல்ல, நான் தடுத்துறேன்னு நீ சொன்னீல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்களா? நீ தடுத்தியா?
அதுக்காகத்தான் இவ்வளவு நேரம் திருக்கோடியில காத்துக்கிட்டு இருந்தேன். யாரும் வந்ததா தெரியலையே.
அப்படியா?
அடடே வாமா, உனக்கு ஆயுசு நூறு.
வாங்க
இப்பதான் அத்தை உன்னை பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க, கரெக்டா வந்துட்ட. உட்காருமா.
உட்காருங்க.
உங்க எல்லாரையும் பார்த்துட்டு நன்றி சொல்லிட்டு போலான் தான் வந்தேன்.
என்னம்மா உதவி நன்றின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ, லக்ஷ்மி பொண்ணு பார்க்க வந்தவா பஸ் ஸ்டாண்டோட திரும்பி போயிட்டான்னு என் ஆத்துக்காரர் சொன்னாரு. அதான் நன்றி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
நன்றியா? எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எதிர்பார்த்து தான் திருக்கோடியில நின்றுட்டு இருந்தேன். யாருமே வரல. சரி நேரமாச்சே சாப்பிடலான்னு வீட்டுக்கு வந்தேன். அத்தையும் இதை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. யாருமே வரலன்னு சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டாக நீயே வந்துட்ட. ஏண்டா குமரா, நீ ஏதாவது?
பா. ஆட என்னப்பா நீ, நான் தான் காலைல வயலுக்கு போயிட்டேனே, எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
அப்ப யாரு?
ஆச்சரியமா என்ன இருக்கு, நீங்களும் இந்த உதவி செய்யலன்னு சொல்றேன். அப்போ இந்த வேலையை யார் பார்த்திருப்பா?
ஏமா, ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராமலே போயிருக்கலாம்ல?
இல்ல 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 அவ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்திருக்கா. அவளை மருதப்பன் பார்த்துட்டு என் ஆத்துக்காரர்கிட்ட சொல்லியிருக்கான். என் ஆத்துக்காரரும் மாப்பிள்ளையோட தோப்புனார பார்த்திருக்கார். அவர் என் ஆத்துக்காரிக்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னொரு நாளைக்கு கடுதாசி போட்டுட்டு உங்க ஆத்துல வந்து நாங்க பொண்ணு பாக்குறோன்னு போய் சொல்லிட்டு போயிருக்கார்.
ஆஹா,
அப்படி பாக்குறச்சே எப்படி இதெல்லாம்?
நீ சொல்றத பார்த்தா உண்மையிலேயே ஆச்சரியமா தாம்மா இருக்கு. இந்த வேலையை செஞ்சது யாரா இருக்கும்?
எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, நமக்கு வேண்டாதவ யாரோ நம்ம பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் தப்பா பாஷ்யத்தில் சொல்லியிருப்பாங்களோ?
நமக்கு வேண்டாதவன்னு யாருன்னா இருக்கா? நம்ம குடும்பத்தை பத்தி யார் தப்பா சொல்லிருக்க போறா?
நமக்கு வேண்டாதவா யாருமே இல்லைன்னு சொன்னா போதுமா? வேண்டாதவா இருக்கலாம். இப்போ கரண்ட் நம்ம கண்ணுக்கு தெரியல, அதுக்காக கரண்டே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
விடுங்க மாமி, யார் மூலமாவது நம்ம நினைச்சு நடந்துச்சுல, அப்புறம் ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
இப்பதான் தம்பி எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. எங்க குடும்பத்தை பத்தி வேற யாராவது தப்பா பேசியிருப்பாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. நீ ஏம்மா வீணா கவலைப்படுற?
சரி, நான் புறப்படுறேன்.
சரிம்மா.
வரேம்மா.
சரிம்மா.
வரேன் தம்பி.
வாங்க மாமி.
ஆச்சரியமா அண்ணா இருக்கு, நீங்களும் இந்த உதவி செய்யலன்னு சொல்றேன். அப்போ இந்த வேலையை யார் பார்த்திருப்பா?
எங்க அவசரமா போயின்னு இருக்க? லக்ஷ்மி பார்க்கத்தானே?
இப்படி அந்த குசும்பத்தனமா பேசுற மாதிரி வேற யார்ட்டையும் பேசிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு கல்யாணம் கூடிய பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க வரதா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஏடா கூடமா கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க. நிச்சயமா இது கமலா மாமி வேலையா தான் இருக்கும்.
ஏண்டா எங்க கிளம்பிட்ட?
இல்லப்பா, லட்சுமியை பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை யார் வரடாம தடுத்தாங்கன்னு நான் கண்டுபிடிச்சேன்பா.
ஆமா, யாரா?
கமலா மாமி இருக்காங்களே, அவங்க தான்.
அந்த அம்மாவா?
ஆமாப்பா,
அவங்களுக்கு ஏண்டா இந்த வேண்டாத வேலை? அவங்க ஏண்டா லக்ஷ்மிக்கு வந்த வரனை தடுக்கணும்?
காரணம் இருக்குப்பா.
என்னது? என்ன காரணம்னு சொல்லுப்பா.
வாழ்க்கையில் முதல் முறையா என்னை கைவிட்டு அடிச்சிங்களே, அதுக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான்ப்பா.
அந்த அம்மா உன்னையும் லக்ஷ்மியையும்.
ம், தப்பா தான் நினச்சிட்டு இருக்காங்க.
நானும் லட்சுமியும் லவ் பண்ணிட்டு இருக்கதா அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. தான் நினச்சதான் உண்மைன்னு அக்கறை காத்துல இருக்க எல்லார்ட்டையும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்கப்பா. ஏன் நாக்கில் சனிப்பா, தெருவில் போன என்கிட்ட அந்த அம்மா லட்சுமியை பற்றி பொடி வச்சு பேசிச்சு. அப்போ நான் தான் லட்சுமி நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, அதை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணிட்டு போனேன். அதை கேட்டு அந்த அம்மா இப்படி ஒரு வேலையில் இறங்கியிருக்கு. நான் போய் அந்த அம்மாவை நல்ல நாலு வார்த்தை கேட்டு வரேன்ப்பா.
வேண்டாம்டா, வேண்டாம். இதை இப்போதைக்கு அப்படியே விட்டுரு. ஒரு வகையில் அந்த அம்மா நமக்கு நல்லது தானே பண்ணிருக்கு.
என்னப்பா பேசுறீங்க நீங்கள்? இப்போ வந்து மாப்பிள்ளை நாமளே தடுத்து நிறுத்தலாம்னு நினச்சிருந்தோம். அந்த வேலையை அந்த மாமி செஞ்சிச்சு. நாளைக்கு விஜய் அம்மாவோட தம்பி பிள்ளை லட்சுமியை பொண்ணு பார்க்க வரும்போது அவங்க கிட்ட அந்த அம்மா இல்லாத பிள்ளை சொல்லிச்சுன்னா அதை கேட்டுட்டு அவங்க மனசு எவ்வளோ சங்கடப்படும். அந்த அம்மாக்கு ஏன்பா இப்படி ஒரு கோணல் புத்தி? ஏற்கனவே என்ன பாவம் செஞ்சிச்சுன்னு தெரில. அதுக்கு இருக்க ஒரே பொண்ணு மனநிலை சரியில்லாம வயல் வர பொண்ணு சுத்திட்டு இருக்குது. பல நாளாக அந்த போனாவ அவங்க அம்மா கூட சேர்ந்து எத்தனை இடங்களை தேடி கண்டுபிடிச்சி வீட்டில் கொண்டு விட்டு வந்திருக்கம்பா. எனக்கு மட்டும் இல்லைப்பா, லட்சுமிக்கு அந்த பொண்ணு மேலே ரொம்ப அக்கறை உண்டு. அதெல்லாம் தெரிஞ்சிருந்து கூட இந்த மாமி இப்படி நடந்துக்கிறது மன சங்கடமா இருக்கு. இதுக்கெல்லாம் நான் என்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்பா. நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
டேய், நீ சொல்றதெல்லாம் நியாயம்தான். ஆனா எனக்கு என்னமோ இந்த விஷயத்தை இத்தோட கண்டுக்காம விட்டுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்லைப்பா, நான் என்ன சொல்ல
உன் அப்பா யோசிக்காம எதையும் சொல்ல மாட்டேன். சொன்னா கேளு. குமரா, சாப்பிடலாம் வா. சந்தர்ப்பம் வரும்பொழுது நான் அந்த அம்மா கிட்ட பேசிக்கிறேன். வாப்பா வா.
மாலு, மாலதி, மாலதி,
என்னண்ணா?
எப்படி இருக்க?
ம், ஜம்முன்னு இருக்க. என்ன ஏதாவது உனக்கு பொண்ணு கிண்ணு பார்க்க போறியா என்ன?
ஆமா, இந்த வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு பொண்ணு கிடைக்க போதாக்கும். சரி, மாப்பிள்ளை எங்க?
இந்த நேரத்துல அவர் எங்க இருப்பார்? பூஜை ரூம்ல தான் இருக்கார்.
உள்ள போய் எவ்வளவு நாழி ஆச்சு?
வர நேரம் தான்னா.
ஓ, ஏன் மாலதி, நாம இந்த ஆத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுறது? அந்த ரூமுக்குள்ள என்ன இருக்கு? இவ்வளவு நேரம் அந்த ரூமுக்குள்ள உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு உனக்கு தெரியுமா? கிடைக்கிற வரைக்கும் ஆதாயம் நினைக்கிறே தவிர கிடைச்சதை நிரந்தரமாக்கணுன்ற எண்ணமே உனக்கு இல்லையே.
நான் எப்படி நான் பார்க்க முடியும்? ரூமை நன்னா இழுத்து பூட்டிண்டு சாவிய பூனல்ல மாட்டிண்டு அவர் பாட்டுன்னு போயிடுறார். நான் என்ன மந்திரவாதியா ஜீ பூம்பா போட்டு பூட்டை திறக்காமலே ரூம்குள்ள போறதுக்கு?
அதுக்காக என்ன எதுன்னு தெரிஞ்சுக்காம இருக்கிறதா? அவர் பூணூல் இருக்க சாவி எப்படியாவது எடுத்து என்கிட்ட கொடு. இந்த பூஜை ரூமுக்கும் அவர் பூணூலுக்கு என்ன கனெக்ஷன்ன்றதை நான் கண்டுபிடிச்சிடுறேன்.
சரிண்ணா, எப்படியாவது அந்த சாவியை எடுத்து உன் கையில கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
முதல்ல அதை செய்.
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார்.
என்ன கோவிந்தா, பிரம்மச்சரியத்திலிருந்து தாம்பத்தியத்துக்கு மாறிட்ட போல் இருக்கு. ஐ மீன் பொண்ணு பார்க்க கிளம்பிட்டு இருக்கியோ?
ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன ஒத்துமை, என்ன ஒத்துமை.
எப்படி?
மாலதி என்னை பார்த்து இதே கேள்விதான் கேட்டா, அதே கேள்வி நீங்களும் கேட்கிறேன். உங்க ரெண்டு பேருக்கும் ஒத்த மனசு ஒத்த யோசனை மாப்பிள்ள. வயசு காலத்திலேயே கல்யாணம் வேணான்னு சொன்னவன் இந்த வயசான காலத்தில் அதை நினைக்க போறேன். என் மனசுல எப்பவும் ஸ்ரீ ரங்கநாதன் நல்லா இருக்கணும், மாலதி நல்லா இருக்கணுன்ற ஒரே எண்ணம் தான். இதுக்கு மேலே எதுவுமே எனக்கு வேணாம். இப்படியே போய் சேர்ந்துட்டா அதுவே எனக்கு போதும். ஆமாம் மாப்பிள்ள.
அப்புறம் எதுக்கு திடீர்னு இந்த ட்ரெஸ் எல்லாம்?
அப்பா அது மாப்பிள்ள, எத்தனை நாளைக்கு தான் இந்த கோயிலுக்கு இதை பண்ணணும் அந்த கோயிலுக்கு அதை பண்ணணும்னு பெருமாள் காரியமாகவே அலைஞ்சிட்டு இருக்கிறதே. நீங்கள் பண்ணிட்டு இருக்க சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் நேக்கும் தெரியும்னு உங்களுக்கு நன்னாவே தெரியும்.
அதுக்கு
அப்பா அதுக்கு தான் மாப்பிள்ள நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். உங்கள் கூட ஆஃபீஸுக்கு வந்து கூட மாட இருந்து உங்களுக்கு உதவி பண்ணலான்னு இருக்கேன்.
உனக்கு ஏன் கோவிந்தா இந்த வேலையெல்லாம்? பேசாம ஆத்துல ஏறுற.
மாப்பிள்ள, உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேசுறேன்னு கோச்சிக்கூடாது. தனி ஆளாக கடந்து நீங்கள் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது என் கண்ணில் ரத்த கண்ணீர் வருது மாப்பிள்ள.
ரத்த கண்ணீரா? என்னடா உளர்ற?
வளரல மாப்பிள்ள, உண்மையை தான் சொல்றேன். கஷ்டப்படுறவளை பார்த்தா எங்க பரம்பரையில் யாருக்குமே மனசே பொறுக்காது, ரத்த கண்ணீர் வரும். இது எங்க தாத்தா காலத்திலிருந்து வழக்கம். ரத்த கண்ணீர்னா அது எங்க தாத்தா தான் தெரியுமா மாப்பிள்ள? அப்படிப்பட்டவோட பேரனா என் மாப்பிள்ள கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால் எப்படி சும்மா இருக்க முடியும்?
சரி சரி, நீ ஆபீஸுக்கு வா. ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன் மாப்பிள்ள?
எனக்கு உதவி பண்றேன்னு அங்க வந்துட்டு உபத்திரம் எதுவும் பண்ணக்கூடாது, புரிகிறதா?
உங்களுக்கு போய் நான் உபத்திரம் பண்ணுவேனா? பெருமாளே.
சரி வா போலாம்.
வர மாலதி, வாங்க மாப்பிள்ள.
ம்,
போயிட்டு வர்றேன்.
வாங்கோ.
Good morning.
Good morning sir.
Ah
Good morning sir.
Ah
ah
Good morning sir.
Ah
good morning.
Good morning sir.
Ah
Ah ah ah.
Ah
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.